எல்லாருக்கும் வணக்கம். கிளாஸ் 2 mala ki chandi ki paayal page number 13ஓட exercise தான். ஸோ என்ன வருதுன்னா, அந்த எக்ஸசைஸில் கொஞ்சம் எழுதணும். முதல்ல படித்தது இப்போ எழுதணும். மாலா கிஸ் கிஸ் கோ டரா ரஹி தி. கிஸ் கிஸ் கோனா யார் யாரோ, யார் யார், யாரெல்லாம், மாலா யாரெல்லாம் பயன்படுத்துனாங்க, டரா ரஹி தி. ஸோ யாரை பயன்படுத்துனாங்க? அப்போ இதுலேருந்தே ஆரம்பிக்கணும். இதுலேருந்தே ஃபஸ்ட் வேர்டு மாலா, அப்படியே அந்த மாலாவை இங்கே எழுதணும். ஸோ மாலா கிஸ் கிஸ் கோனா யாரெல்லாம், யாரெல்லாம்? முதல்ல பில்லி, பில்லினா பூனை. நானி, நானினா பாட்டி, அம்மாவோட அம்மா. சோட்டே பாய், சோட்டே பாய்னா சின்ன தம்பி. ஆர் டாக்கியே, டாக்கியேனா போஸ்ட்மேன், டாக்கியே கோ போஸ்ட்மேனு அப்படின்னு கோ டராத்தி தி. ஸோ இந்த கோ டரா டரா ரஹீத்தின்னு எழுதலாம், டராத்தி தின்னு எழுதலாம். ஸோ நடுவில் ஒரு வரும்போது மட்டும் இந்த வேர்ட்ஸ்லாம் ரீப்ளேஸ் பண்ணி எழுதணும். எழுதுனாதான் ப்ராக்டிஸ் வரும். கொஞ்சம் எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. அடுத்து விராம் சின்ன. விராம் சின்ன என்னென்னா all your punctuation marks or இதில் வந்து விராம் சின்ன full stop. Full stop English நம்ம எப்படி வைப்போம்? ஒரு சின்ன டாட் வைப்போம். ஆனால் ஹிந்தியில் விராம் சின்ன இது மாதிரி ஒரு கோடு மாதிரி போடணும். विराम चिन्ह का सही प्रयोग करते हुए नीचे दिए वाक्यों को अपनी कॉपी में, कॉपी சொல்லிக்கிற சந்திரபிந்து கிடையாது, ஆ சவுண்ட், कॉपी में लिखिए। क्या माला को नई पायल मिली? क्या माला को नई पायल मिली அப்படின்னா சொன்ன விராம் சின்னாலே பங்க்சுவேஷன். இது வந்து எண்டு பூர்ணாங்க, அந்த முடியுது லெஸ், அந்த சென்டென்ஸ் முடியுது. இது வந்து பிரஷ்னா கொஸ்டின். ஸோ क्या माला को नई पायल मिली? மாலாக்கு புது கொலுசு கிடச்சிதா கொஸ்டின். அப்போ என்ன போடணும்? கொஸ்டின் மார்க் போடணும். அடுத்த லைனில் மாலா பாயல் பெஹன்கர் பூரே घर में घूमने लगी. மாலா வந்து கொலுசு போட்டுட்டு ஃபுல் வீட்டில் சுற்றுனாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே லெசனில் இங்கே இருக்கும். இங்கே நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா மாலா பாயல் இங்கே இருக்கு பாருங்க. உசே पहनकर वे पूरे घर में घूमने लगी. இந்த கோடு மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப், ஹிந்தியோட ஃபுல் ஸ்டாப். ஸோ அதே தான் இங்கே நீங்கள் போடணும். இந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் போடணும். அடுத்து இதே பேஜில் பேஜ் நம்பர் 13 கீழே வந்தீங்கன்னா நிறைய லெட்டர்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ லெட்டர்ஸ்னால் என்னது? ஒரு ஒரு எழுத்தாக இருக்கும். பா லா மா. ஸோ இதெல்லாம் ஆக்கி மாத்திரா வருது. ஸோ அதான் இங்கே ஆ போட்டிருக்காங்க. ஆக்கி மாத்திரா உங்களுக்கு தெரியும், நான் முதல்ல என் சேனலில் போட்டிருக்கேன். ஒரு கோடு, அந்த எழுத்துக்கிட்ட ஒரு கோடு. அடுத்து ஓ, ஓக்கி மாத்திரா எங்கேயும் காணும். ஆனால் இது சோட்டி கி மாத்திரா டி, இது டி, இது தி படி கி மாத்திரா, ஷ ய, லி, கா. இப்போ இதெல்லாம் வச்சு நீங்கள் பசங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுக்கணும். என்னென்னா, எப்படி ஏதாவது டூ வேர்ட்ஸ் ஜாயின் பண்ணி வேர்டு பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த எக்ஸசைஸ் எப்படி கொடுக்கணுன்னா, இந்த புக்கை திறந்து வச்சுக்கோங்க, ஒரு ரஃப் நோட் வச்சுக்கோங்க. மா லா, இப்போ கோடு போட்டிருக்காங்கல்ல, ஸோ மா லா, மாலான்ற பேர் இந்த லெசன் இருக்குது. ஸோ மா லா இருக்குது. அடுத்து சாந்தி நம்ம படிக்கணும். சாந்தி லெசன் பேர் ச்சாந்தி கீ பாயல். அப்போ இது சா, இது தி, சாந்தி. ஸோ இது ரெண்டையும் ஜாயின் பண்ண என்ன வேர்டு வரும்? சாந்தி. mala ki chandi ki paayal தான் அப்போ சாந்தி. அடுத்து இது என்னது? பா. இங்கே பா இருக்குது, இங்கே யா இருக்குது, இங்கே லா இருக்குது. இப்போ உத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இங்கே பா இருக்குது, இங்கே யா இருக்குது, இங்கே லா இருக்குது. அப்போ குழந்தைங்க நம்ம என்ன சொல்லலாம்? கோடும் போட சொல்லலாம். ஆனால் புக்கு கொஞ்சம் கச்சா பச்சான்னு ஆகிடும். அதில் என்ன பண்ணலாம்? நீங்கள் ஒரு ரஃப் நோட் புக் வச்சுட்டு எழுதுங்க. பா ய ல, இந்த எழுத்து சேர்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லலாம். பாயல், they can write as payal. So இது பாயல் ஆயிடுச்சு. அடுத்து வேறு என்ன இருக்கலாம், வேறு என்ன வார்த்தை தேடணும்னு நீங்கள் தேடலாம். ஆக்சுவலி நிறைய தேடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா மாலா கீ, கீழே காணும், இது இருக்கு பாருங்க, மாலா கீ. ஸோ ஃபர்ஸ்ட் மாலா, இது கீ, சாந்தி, திருப்பி கீ, பா ய ல, mala ki chandi ki paayal. அதான் அவங்க சொல்கிறாங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, mala ki chandi ki paayal. So அது எங்கெங்கே இருக்குன்னு தேடி எழுதும். mala ki chandi ki paayal. அவ்வளோவே தான், சின்ன எக்ஸசைஸ் இதுதான். நிறைய வேர்டு எழுதலாம், ஆனால் இப்போ தேவையில்லை. இதை கண்டுபிடிக்க சொல்லிக்கலாங்க. இதை சொல்லிக் கொடுங்க, கற்றுக்கோங்க, கொஞ்சம் முயற்சி எடுங்க. பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு நிறைய எனர்ஜி இருக்குது. நன்றி, வணக்கம்.